கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. தேவ பிள்ளைகளை, நாம் தொடர்ந்து ஆதியாகம நாட்களிலிருந்து ஒவ்வொரு நபர்களாக தியானித்து கொண்டு வருகிறோம். கடந்த பதிவில் யோவான் ஸ்நானனை குறித்து நாம் தியானித்தோம். இன்றைக்கு பேதுருவை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். தேவ பிள்ளைகளே, பேதுரு பிறந்து வளர்ந்த சொந்த ஊர் கலிலேயாவில் உள்ள பெத்சாய்தா. பேதுருவின் உண்மையான பெயர் சீமோன். சீமோன் என்பதற்கு ஆங்கிலத்தில் சைமன் என்று வரும். தேவ பிள்ளைகளே, இவருக்கு யோவான் சுவிசேஷ புத்தகம் 1ஆம் அதிகாரம் 40லிருந்து 42 வரைக்கும் நாம் வாசித்து பார்ப்போம்னா, பேதுருவின் சொந்த சகோதரனாய் காணப்பட்ட அந்திரேயா தான் இயேசுவினிடத்துல கொண்டு வருகிறார் பேதுருவை. வந்த உடனே பேதுருவை பார்த்த உடனே இயேசு கிறிஸ்து, இனி நீ சீமோன் எண்ணப்படாமல், சீமோன் என்று சொன்னா நாணல், மணல், உறுதியற்ற தன்மை என்று பொருளாக இருக்கிறது. சீமோன் என்று சொல்லப்படாம கேபா என்று, கேபா என்றால் பாறை என்று பொருளாக இருக்கிறது. இவருக்கு கேபா என்று பெயர் வைக்கிறார். தேவ பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் சீஷர்கள் 12 சீஷர்கள், மொத சீஷன் அந்திரேயா, இரண்டாவது சீஷன் பேதுருவாக இருக்கிறார். தேவ பிள்ளைகளே, பேதுரு 8 வயதுல சமுத்திரத்துல குதித்து நீச்சல் பயின்றவர். 16 வயதுல நல்ல திறமையான மீனவனாக பேதுரு காணப்பட்டார். எந்த இடத்துல எந்த விதமான ரகமான மீன்கள் கிடைக்கும், எந்த திசையில போனா கடல் பகுதியில் எந்த மீன் கிடைக்கும், எவ்வளவு ஆழத்துல போனா என்னென்ன ரகமான மீன்கள் கிடைக்கும் என்பது 16 வயதுக்குள்ள பேதுரு நன்கு அறிந்தவராய் என்ன பண்ணா காணப்பட்டார். 21 வயதுக்குள்ள வலைகளை பிரித்து பழுது பார்க்கிற காரியங்கள்லாம் ஒரு திறமையான மீனவனாய் 21 வயதுக்குள்ள பேதுரு காணப்பட்டார். தேவ பிள்ளைகளே, அது மாத்திரமல்ல, பேதுரு முரடன், கோபக்காரன், ஓர் இடத்துல நிலைத்து அதாவது வேலை செய்ய மாட்டார். ஒரு வாரம் இந்த குப்பத்தில் இருப்பார், மறுவாரம் வேறொரு குப்பத்துக்கு அவர் கடந்து போயிடுவார். அது மாத்திரமல்ல, பேதுருடைய மொழி அராமிக் மொழி மட்டும்தான் தெரியும். அப்போஸ்தலர் நடவடிக்கை புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தை வாசித்து பார்ப்போம்னா, பேதுரு கல்லாதவர், படிக்காதவர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பேதுருவின் தகப்பனார் பெயர் மத்தேயு சுவிசேஷ புத்தகம் 16ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தை வாசித்து பார்ப்போம்னா யோவான் என்று சொல்லப்படுகிறது. அதே மத்தேயு சுவிசேஷ புத்தகம் 16ஆம் அதிகாரத்துல இயேசு கிறிஸ்து அதாவது யோனாவின் சதையிலிருந்து வந்த பேதுருவை என்று அழைப்பார். தேவ பிள்ளைகளே, இந்த பேதுருடைய அதாவது மூதாதையராக காணப்பட்ட பழைய ஏற்பாட்டின் தீர்க்கதரிசியாய் காணப்பட்டவர் யார் என்று சொன்னா யோனா என்று மத்தேயு சுவிசேஷ புத்தகம் 16ஆம் அதிகாரத்துல நம்ம பார்க்கிறோம்.
பேதுரு திருமணமானவர். இது காரணத்தை மத்தேயு, மார்க்கு, லூக்கா பேதுருடைய மாமி சுகமானதை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. தேவ பிள்ளைகளே, மார்க்கு சுவிசேஷ புத்தகம் 1ஆம் அதிகாரம் 30லிருந்து 31 வரைக்கும் வாசித்து பார்ப்போம்னா, பேதுரு மாமிக்கு தொட்ட மாத்திரத்துல ஜுரம் நீங்கினது என்று சொல்லி பார்க்கிறோம். பேதுரு மாமி, அதாவது கப்பர்நகூம்ல இருக்கிற பேதுருடைய மாமி வீடு கப்பர்நகூம்ல இருக்கிறது. எப்பெல்லாம் இயேசு கிறிஸ்து அதாவது கப்பர்நகூமுக்கு போவாரோ, பேதுரு மாமி இயேசுவுக்கு பணிவிடை செய்தவர்களாக காணப்பட்டாங்க. ஒரு நாள் இயேசு கிறிஸ்து வரும்போது ஜுரத்துல அயர்ந்த நித்திரையில, அதாவது ஜுரத்துல எழுந்து கொள்ள முடியாத நிலையில படுத்து கொண்டு இயேசு கிறிஸ்து வருகிறதை பார்த்த உடனே, என் உடல் நலம் சரியா இருந்திருக்குமானா இந்நேரம் இவருக்கு எழுந்து நான் பணிவிட செய்வனே என்று பேதுரு மாமி நினைத்ததை கர்த்தர் அறிந்துதான் பேதுரு மாமி தொட்ட மாத்திரத்துல ஜுரம் நீங்கினது என்று வேதத்துல வாசிக்கிறோம். திருமணம் ஆனதற்கு இன்னொரு அடையாளம் பவுலும் கொடுக்கிறார். 1 கொரிந்தியர் 9ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்துல, கேபா செய்கிறது போல மனைவியாகிய ஒரு சகோதரியை கூட்டிக் கொண்டு திரிய எனக்கு அதிகாரம் இல்லையா என்று பேதுருடைய திருமணத்தை குறித்து பவுலும் இந்த இடத்துல சாட்சி கொடுக்கிறத நம்ம பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, இவருடைய சகோதரன் பெயர் அந்திரேயா என்று சொல்லி பார்க்கிறோம். இவருடைய தொழில் அதாவது மீனவனாக இவர் காணப்பட்டார். தேவ பிள்ளைகளே, அது மாத்திரமல்ல, கர்த்தர் பேதுரு முதலாவது தன் படகை கர்த்தருக்கு கொடுத்தார். இரண்டாவது தேவ பிள்ளைகளே தன்னை கொடுத்தார். பாவியாக இந்த மனுஷனை விட்டு போய்விடும் என்று சொன்ன உடனே ஆண்டவருக்கு நான் அடிமை என்று கர்த்தருடைய பாதத்தில் விழுந்து தன்னை ஒப்பு கொடுத்தார். மூன்றாவதாக தேவ பிள்ளைகளே, தன்னுடைய மாமியார் வீட்டையே கர்த்தருக்கு கொடுத்தார். திமிர்வாதக்காரனை கொண்டு வராங்க. அதாவது உள்ள போக முடியல, சுற்றிலும் ஜனங்க சூழ்ந்திருந்த நிமித்தமாக கூரையை பிரித்து, அதாவது அந்த திமிர்வாதக்காரனை கீழே இறக்கும்படியான காரியத்தை யாரு சொல்லுகிறாருன்னு சொன்னா பேதுரு சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளே, பேதுரு வெளியே நிற்கிறத பார்த்ததானே திமிர்வாதக்காரனை சுமந்து கொண்டு வருகிற 4 பேரும் கேட்கிறாங்க, நாங்க எப்படி இவரை கர்த்தரிடத்துல கொண்டு போவோம், ஜனக்கூட்டம் சூழ்ந்து இருக்கிறது என்று சொன்ன உடனே பேதுரு சொல்லுகிறார், உங்களால் முடிந்தா மேல இருக்கிற கூரையை பிரித்து கீழே இறக்கி இயேசுவிடத்துல இவருக்கு சுகத்தை வாங்கி கொடுங்கள் என்று சொல்லி தன் வீட்டையும் மூன்றாவதாக நம்ம கொடுத்தவராக பேதுரு காணப்பட்டார். அது மாத்திரம் அல்ல தெய்வ பிள்ளைகளே, இவங்க மனைவியும் இரத்த சாட்சியா மரித்தாங்க. இவங்களுடைய மகளும் கூட அந்நிய நுகத்துல பிணைக்கப்படக்கூடாது என்பதற்காகவே ஜெபம் பண்ணி தன் ஜீவன் இவங்களை விட்டு நம்ம பிரிந்து போனது என்று சொல்லி சரித்திர குறிப்புகள் சொல்லப்படுகிறது. அது மாத்திரமல்ல, இவருடைய மரணத்தை குறித்து இயேசு கிறிஸ்துவும் முன் அறிவித்தவராக காணப்பட்டார். உனக்கு பிரியமான இடத்துல நீ சுற்றி திரிந்தாய், நாள் ஒன்று வரும், நீ இரண்டு கைகளை நீட்டுவாய், வேறு ஒருவன் உன் வஸ்திரத்தை கட்டுவான் என்று சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளே, அதாவது மரணத்துக்கு நியமிக்கப்பட்டவங்க தங்கள் இரண்டு கரங்களை நீட்டினோடனே வேறொருவன் தான் அதாவது அவருடைய நிர்வாணத்தை மூடி, அதாவது கொலைக்கு மரண தண்டனைக்கு நம்ம கொண்டு போவாங்க. இந்த காரியத்தை இயேசு கிறிஸ்து பேதுரு குறித்து நம்ம முன் அறிவிக்கிறத பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல தேவ பிள்ளைகளே, தேவனுடைய வெளிப்பாடு பெற்றவர் யார் என்று சொன்னா பேதுரு. ஆண்டவரே சொல்றாரு, மத்தேயு சுவிசேஷ புத்தகம் 16ஆம் அதிகாரத்துல, ரத்தமும் மாம்சமும் இதை உனக்கு வெளிப்படுத்தல, பரலோகத்தில் இருக்கிற பிதாவே இதை வெளிப்படுத்தினார் என்று சொன்னார். ஆக தேவ பிள்ளைகளே, வெளிப்பாடு உள்ள மனுஷனாக யாரு காணப்பட்டார்னா பேதுரு காணப்பட்டார். அது மாத்திரம் அல்ல, இயேசு கிறிஸ்துவே இவர் மறுதலிக்க போவதை கூட கர்த்தனவனா முன் அறிவித்தவராக காணப்பட்டார். அதற்கு பிற்பாடு மனம் கசந்து அழுது கர்த்தரிடத்துல யாரு வந்தார்னா பேதுரு வந்து கர்த்தரிடத்துல சேர்ந்தார். தேவ பிள்ளைகளே, அதற்கு பிற்பாடு 37 வருஷம் கர்த்தருக்காக ஊழியம் செய்தார். எப்பெல்லாம் சேவல் கூவுமோ அப்பெல்லாம் இவர் கண்களில நீர்த்தாரையாக ஓடும். அது மாத்திரம் அல்ல தேவ பிள்ளைகளே, இவர் ஊழியத்திற்கு போகும்போது ஒரு சில வாலிபர்கள், இளைஞர்கள் சேவல் கூவுகிறது போல கூவி இவர் என்ன பண்ண பரியாசம் பண்ணுவாங்க. இவர் அதெல்லாம் நினைத்து அழுது அழுது ரெண்டு இமைகளுக்கு கீழவே நீர்த்தாரை ஓடுகிறது போல, அதாவது கருப்பு நிறமாவே என்ன பண்ண மாறி போய் காணப்பட்டது. அந்த அளவுக்கு அழுது கர்த்தருடைய ஊழியத்தை பேதுரு செய்தவராக காணப்பட்டார். தெய்வ பிள்ளைகளே, அது மாத்திரம் இல்ல, அப்போஸ்தலர் நடபடி புஸ்தகம் 2ஆம் அதிகாரத்துல எல்லாருக்கும் முன்பதாக எழுந்து பிரசங்கம் பண்ணின வேதப்பாரனுக்கும் பரிசனுக்கும் எழுந்து என்ன பண்ணா பிரசங்கம் பண்ணினா, நாங்க மதுபானம் அருந்தல, யோவேல் தீர்க்கதரிசி மூலியமா சொல்லப்பட்டது நிறைவேறினது என்று சொல்லி பரிசுத்தாவின் அபிஷேகத்தை குறித்து என்ன பிரசங்கம் பண்ணினா. இவர் பண்ண பிரசங்கத்துல 3000 பேர் 5000 பேர் ரட்சிக்கப்பட்டு கர்த்தரை ஏற்றுக்கொண்டாங்க. அந்த அளவுக்கு தேவனுடைய ஊழியத்தை செய்தவர் யார் என்று சொன்னா பேதுரு செய்தார். தேவ பிள்ளைகளே, நாம் அறிந்து கொள்ள வேண்டிய காரியம் என்னவென்று சொன்னா, பேதுருவை சிலுவையில் அறைந்து தான் கொலை செய்தாங்க. கொலை செய்யும் போது அவர் சொல்றாரு, அதாவது பரிசுத்தவானாகிய இயேசுவை போல என்னை சிலுவையில் அறைய வேண்டாம், என்னை தலைகீழ் சிலுவையில் அறையுங்கள் என்று சொல்லி மரணத்தை கேட்டு வாங்கினவராக பேதுரு காணப்பட்டார். தெய்வ பிள்ளைகளே, கர்த்தருக்காக ஊழியம் செய்த அப்போஸ்தலர்கள் அந்நாட்களிலே கர்த்தருக்காக இரத்த சாட்சிகள் என்ன மரித்தாங்க. இப்போ கிருபையின் உபதேசம் என்று சொல்லி சுகபோகமான வாழ்க்கை நம்ம விரும்புறாங்க. தெய்வ பிள்ளைகளே, ஊழியம் என்பது ஒரு கடினமான பாதை. கர்த்தர் ஒரு சிலரை கிருபையின் பாதையில் நடத்துவார், ஒரு சிலரை உபத்திரவத்தின் பாதையில் நடத்துவார், ஒரு சிலரை லகுவா நடத்துவார். எதுவாக கர்த்தர் நமக்கு நியமித்திருக்கிறாரோ அந்த ஊழியத்தை மனமுகந்து ஏற்றுக்கொண்டு பேதுருவை போல பாறையை போல கர்த்தருடைய ஊழியத்தை செய்து தேவனுடைய நாமத்தை மையப்படுத்துவோம். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போம். கிருபையின் தேவனே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம். இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுக்காய் ஸ்தோத்திரையா. ஆசீர்வதிங்க. தொடர்ந்து உமது பிரசன்னம் தயவு கூட இருக்கட்டும். இயேசு நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமென்.